ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.2ல் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏங்கிற கணம் 1, 2, 3, 4 எக்ஸட்ரா 45 மற்றும் ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஓர் எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக, மேலும் ஆறுக்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதோட ஆன்சர் போடுவோம். நம்மளுக்கு ஏ என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஈக்குவல் டு 1, 2, 3, 4, எக்ஸட்ரா. இதுக்கு இடையில நம்பர் இருக்குது. கண்டினியூவாக 45 வரையும் நம்பர் இருக்குது. சரியா? 4, 5, 6, 7, 8ன்னு 45 வரையும் நம்பர் இருக்குது. அடுத்து ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம். ஓகேவா? இது ஏ. ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம். அப்போ இது ஏ ஸ்கொயர்டு. ஓகேவா? இப்போ நமக்கு ஏ என்ன இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7. நெக்ஸ்ட்டு ஏ வந்து ஏயின் ஏ ஸ்கொயர்டு அப்படின்னா 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 6 ஸ்கொயர் பண்ணால் 36, 7 ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு 49ன்னு வரும். ஓகேவா? ஸ்கொயர்டு அப்படின்னா 1 இன்ட்டு 1 1, 2 இன்ட்டு 2 2, அந்த நம்பரை 2 தரம் பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேவா? அதை தான் இங்கே போட்டிருக்கேன். 7 ஸ்கொயர் பண்ணும்போது நம்மளுக்கு 49 அப்படின்னு வந்திருக்கும். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு ஏங்கிற கணம் எது வரையும் தான் கொடுத்துருக்காங்க? 45 தான் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த கணத்தை தாண்டி என்ன போகுது அப்படின்னா 7க்கு ஸ்கொயர் பண்ணோம்னா போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? 7 எடுத்துக்க கூடாது. ஓகேவா? அப்போது நம்மளுக்கு என்னென்ன கிடச்சிருக்கு? 6 அப்படின்னா 1லேருந்து 1க்கு, 2லேருந்து 4, 3லேருந்து 9, 4 16, 5 25, 6 36. ஓகேவா? அப்போ ஆறுங்கிற உறவு நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? ஆர் ஈக்குவல் டு 1, 1, 2, 4, 3, 9, 4, 16, 5, 25, 6, 36. ஓகேவா? 7 எடுக்கலை. ஏன் அப்படின்னா 7 எடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன இருக்குது? கொடுத்துருக்க கணத்தை விட எக்ஸ்ட்ரா வெளியில் போகுது. ஓகேவா? அதனால நம்ம 7 எடுக்கலை. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஆர். ஓகேவா? உறவு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அவன் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக. அப்போ என்ன செய்யணும்? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏ என்ன? 1, 2, 3, 4 எக்ஸட்ரா 45.
கிராஸ் திரும்பவும் 1, 2, 3, 4, எக்ஸட்ரா 45. ஓகேவா? இப்போது ஒன்றை எடுத்து என்ன செய்யணும்? இங்கே உள்ள எல்லா நம்பர் கூடவும் பெருக்கணும். ஓகேவா? இப்போ 1, 1, 1, 2, 1, 3 எக்ஸட்ரா 1, 45. லாஸ்ட் நம்பர் என்ன? 45 இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி 2, 1, 2, 2, 2, 3 எக்ஸட்ரா லாஸ்ட் நம்பர் என்ன? 2, 45. அதே மாதிரி 3 எடுக்கிறோம். ஓகேவா? 3, 1, 3, 2, 3, 3 எக்ஸட்ரா லாஸ்ட்டு வந்து 3, 45. ஓகேவா? இதே மாதிரி என்ன வரும்? நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட் நம்பர் என்ன? 45, 1, 45, 2 எக்ஸட்ரா 45, 45. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் ஏ. ஓகேவா? ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக. ஓகேவா? ஆர் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? இந்த ஆரில் உள்ள எல்லா உறுப்புமே இந்த ஏ கிராஸ் ஏக்குள்ளே இருக்கணும். உட்கணம் அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கா அப்படி சொல்லி பார்க்குறோம். 1, 1 இருக்கா? இருக்குது. 2, 4 இருக்கா? 3க்கு அப்புறம் 2, 4 தான் வரும். சரியா? அப்போ அதுவும் இருக்குது. 3, 9, 3, 3, 3, 4, 3, 5, 3, 6, 3, 7, 3, 8, 3, 9 இதுக்குள்ளே இருக்குது. அதுவும் இதுக்குள்ளே இருக்குது. நெக்ஸ்ட்டு 4, 16. ஓகேவா? இதுக்கு அடுத்து 4 போடுவோம். 4, 16 இதுக்குள்ளே வரும். 45 வரையும் நம்ம எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 5, 25. 5, 25ம் 5 வருஷம் வரும்போது 5, 25ம் இதுக்குள்ளே இருக்குது. இந்த எக்ஸட்ரா போட்டிருக்காங்கன்னா அதுக்குள்ளே நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அப்போ 45 வரையும் எழுதணும். ஓகேவா? ஒவ்வொரு நம்பருக்கும். அடுத்து 6, 36. ஆறாவது வருஷம் எழுதும்போது 6, 36ம் இதுக்குள்ளே இருக்குது. இதை நீங்கள் என்ன உட்காந்து வரிசை எழுதி பார்க்கலாம். 1 நம்பர் வந்து 45 வரையும் போடணும். அதே மாதிரி 2ங்கிற நம்பரை எடுத்து 45 நம்பர் வரையும் போடணும். அதே மாதிரி 3ங்கிற நம்பரை எடுத்து 45 வரையும் எழுதிட்டு வரணும் வரிசையாக 1 2 3ன்னு. ஓகேவா? அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். ஓகேவா? அப்போ என்ன அப்படின்னா ஆர் உட்கணம் ஏ கிராஸ் ஏ. ஓகேவா? ஆறுங்கிறது என்ன? ஏ கிராஸுக்கு ஏ கிராஸ் ஏயின் உட்கணம் தான். ஓகேவா? அதில் உள்ள எல்லாமே இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? ஆரின் மதிப்பகம் வீச்சகம். மதிப்பகம் ஈக்குவல் டு ஆரின் வீச்சகம்.
வீச்சகம் ஈக்குவல் டு என்ன அப்படின்னா, இங்கே நம்ம ஆர் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, இதில் ஃபஸ்ட்டு உள்ளதெல்லாம் என்ன அப்படின்னா மதிப்பகம், செகண்ட் உள்ளதெல்லாம் என்ன அப்படின்னா வீச்சகம். ஓகேவா? இங்கே ஏ எல்லாமே மதிப்பகம், ஏ ஸ்கொயர்டு எல்லாமே வீச்சகம். ஓகேவா? எழுதலாமா? அப்போது வீச்சகத்தை மதிப்பகத்தோட மதிப்பு 1, 2, 3, 4, 5, 6. நெக்ஸ்ட்டு வீச்சகத்தோட மதிப்பு நம்மளுக்கு என்ன? 1, 4, 9, 16, 25, 36. ஓகேவா? இதுதான் இதோட ஆன்சர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.